السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, மாணவியர்களே, பெற்றோர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நாம் தொடராக பார்த்து வரக்கூடிய பாடம் கஸஸுல் அம்பியா, நபிமார்களுடைய வரலாறு, சிறந்த ஆளுமைகளின் வரலாறு பார்த்து வருகிறோம். சில சீசன்களில், சில மாதங்களில் அந்த மாதங்கள் தொடர்பான வணக்கங்களை நினைவூட்டுவது உண்டு. அந்த அடிப்படையில் சில வாரங்களாக இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாடங்களை பார்க்க இருக்கின்றோம். அதை தொடர்ந்து துல்ஹிஜ்ஜா மாதத்தில் இருக்கக்கூடிய, இடம்பெறக்கூடிய வணக்கமான உதுஹியா வணக்கத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நாம் இருக்கக்கூடிய மாதத்தின் பெயர் என்ன? நாம் இருக்கக்கூடிய மாதத்தின் பெயர் என்ன? துல் கஅதா. சொல்லுங்க, துல் கஅதா. ஹஜ்ஜுடைய மாதங்கள், புனிதமான மாதங்கள் எத்தனை? 4 மாதங்கள். என்னென்ன மாதங்கள்? துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப். இப்ப நாம் இருக்கக்கூடிய மாதம் புனிதமான மாதம், ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் இருக்கின்றோம். இஸ்லாத்தினுடைய கடமைகள், அர்கானுல் இஸ்லாம் எத்தனை? 5. அதில் ஐந்தாவது ருக்குன் என்ன? ஹஜ். ஹஜ் என்ற வணக்கமாகும். ஹஜ் என்ற இந்த வணக்கம் எந்த மாதத்தில் செய்யப்படும்? துல் ஹிஜ்ஜா மாதத்தில். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். போன வருடத்தில் இதே துல் ஹிஜ்ஜா மாதத்திற்கு முன்பாக ஹஜ்ஜுடைய பாடத்தை நாம் பார்த்தோம். அதில் முக்கியமாக 2 நூல்களை பார்த்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்குதா? கவனிக்கணும், எழுதணும். போன ஆண்டு அல்லாஹுடைய பேருதவியால் அஷேக் அபு யூசுப் இப்ராஹிம் ஹஃபிதுல்லா அவங்க தொகுத்த ஹஜ்ஜினுடைய முறைகள் தொடர்பான அந்த புத்தகத்தில் பயணத்தின் ஒழுக்கங்களை தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லா தொகுத்த உம்ரா செய்யும் முறை என்ற அந்த நூலை பிபிடி பிரசன்டேஷனாக நாம பார்த்தோம். இந்த வருஷம் நாம பார்க்க இருப்பது, பொதுவாக நாம நூலை தான் அடிப்படையாக வைத்து பாடம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இந்த வருஷம் நாம் பார்க்க இருப்பது சிஃபத்து ஹஜ்ஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்க, சிஃபத்து ஹஜ்ஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்த முறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஹஜ் செய்தார்கள் என்ற முறையை ரொம்ப சுருக்கமாக குறிப்புகளாக இந்த கையடக்க பிரதியில கொடுத்திருக்கிறாங்க. மேலே இந்த பிரதி இருக்குது, கீழே ஒரு பிரதி இருக்குது, ஒரு காப்பி இருக்குது. இதைத்தான் நாம தமிழ் படுத்தி பார்க்கிறோம். இத யாரு தொகுத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹம்லத்துல் அசரியத்து, ஹம்லத்துல் அசரியா அவங்க தொகுத்து இருக்கிறாங்க. இங்க இருந்து ஹஜ் உம்ராவுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஹம்லா அசரியா அவங்க இந்த சிறிய தொகுப்பை தொகுத்து இருக்கிறாங்க. ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பாருங்கள், சிஃபத்து ஹஜ்ஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கான அர்த்தம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹஜ் செய்த முறை. சிஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்? சிஃபத்துண்டா முறை, செய்முறை. இதை கேள்வி பதிலாக ஆரம்பத்துல கொண்டு வர்றாங்க. கேள்வி, ஹஜ் வணக்கத்திற்கான ஆதாரம் என்ன? ஹஜ் வணக்கம் இஸ்லாத்தினுடைய அர்கான்களில் எத்தனாவது ருக்குன்? அது ஐந்தாவது ருக்குன். சரிங்களா? ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்கான ஆதாரம் எது? ஆதாரம் என்ன? பதில், அதற்கான ஆதாரம் அல்லாஹுவின் வார்த்தையாகும். அல்லாஹு தஆலா சூரா ஹஜ் 27வது வசனத்தில் கூறுகிறார். இங்க கவனிக்கணும். என்ன சூரா? சூரத்துல் ஹஜ் எத்தனாவது வசனம்? 27வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளையை கூறுகிறார். இப்ராஹிமே, வஅஸ்ஸின் ஃபின்னாஸ் பில் ஹஜ், மக்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பு செய்வீராக. அதன் காரணத்தினால், அதன் அடிப்படையில் தூக்க உம்மிடத்தில் அவர்கள் வருவார்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி, ரிஜாலன், கால்நடையாக வருவார்கள். அப்போதெல்லாம் பயணத்தினுடைய மிக முக்கியமான நிலையாக எது இருந்தது? டிராவல் பண்றதுனா நடந்து தான் போவாங்க. இப்ப இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம் அப்ப கிடையாது. இப்ப கால்நடையாக என்ன செய்வார்கள்? நடந்து நிலையில உம்மிடத்திலே வருவார்கள். வஅலா குல்லி தாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், மிக தூரமான தூரமான பகுதியிலிருந்து மெலிந்த ஒட்டகத்தின் மீது வாகனித்தவர்களாகவும் இடத்துல என்ன செய்வார்கள்? வருவார்கள். சூரா ஹஜ். இரண்டாவது ஆதாரம் சூரத்து ஆலி இம்ரான் 97வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இங்க கவனிங்கம்மா, இங்க கவனிங்க. பாடம் நடத்தும் போது பேசாம கவனிங்க. மாணவியர்களும் பேசாம கவனிங்க. பெற்றோர்கள் பெரியவங்களும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்படும் போது அமைதியாக காது தாழ்த்தி கேளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமுன், அதனால் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். சூரா ஆல இம்ரான் 97வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா.
வலில்லாஹி, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. யாருக்கு? அலன்னாஸ், மக்கள் மீது. மக்கள் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அது என்ன கடமை? ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா, பாதையால் ஹஜ் செய்வதற்கான ஆற்றலை யார் பெறுவாரோ, அப்படி ஆற்றலை பெறக்கூடிய வசதியை பெறக்கூடியவர்கள் ஹஜ் செய்வது அப்படியான மக்கள் மீது கடமையாக இருக்கிறது. புரியுதுங்களாமா? யார் மீது கடமை இது? ஹஜ் செய்வதற்கான ஆற்றல் இருக்கக்கூடியவர்கள் மீது கடமையாகும். என்ன சூறாவில் அல்லாஹ் கூறுகிறான்? சூரா அல் இம்ரான் 97. வமன் கஃபர, யார் நிராகரிப்பாரோ, ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹு தஆலா உலக மக்களை விட்டும் தேவையற்றவனாக செல்வந்தனாக இருக்கின்றான். ஹதீஸிலிருந்து வரக்கூடிய ஆதாரம், அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபியின் பெயர் சொல்லப்பட்டால் என்ன சொல்ல வேண்டும்? ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுங்க. நான் வயசு அசைத்து சொல்லுங்க. விளையாடுவது, பேனாவை நோன்றதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. குறிப்புகளை எடுங்க. மாஷா அல்லாஹ், சில பேர் குறிப்பு எடுக்கிறாங்க, பல பேர் குறிப்பு எடுக்கிறது இல்லை. எடுங்க, குறிப்பெடுங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பால் கூறினார்கள், ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். எங்களுக்கு என்ன செய்தார்கள்? பிரசங்கம். பிரசங்கம்ன்றா என்ன மீனிங்மா? பயான், குத்துபா பேசினார்கள். ஃபகால், அந்த பிரசங்கத்தில் கூறினார்கள், யா ஐயுஹன்னாஸ், ஐயுஹன்னாஸ், மக்களே. ஐயுஹன்னாஸுக்கு என்ன அர்த்தம்? ஐயுஹன்னாஸ் என்ன அர்த்தம்? மக்களே. நல்லா கவனிக்கணும். கத் ஃபரதல்லாஹு அலைக்கும் அல் ஹஜ், அல்லாஹு தஆலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி உள்ளான். ஃபரத அப்படின்னா என்ன அர்த்தம்? கடமையாக்கி உள்ளான். ஃபரதாவுக்கு என்ன அர்த்தம்? கடமையாக்கி உள்ளான். யார் கடமையாக்கி உள்ளது? அல்லாஹ். யார் மீது கடமையாக்கி உள்ளான்? உங்கள் மீது, மக்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி உள்ளான். எனவே ஃபவுக்கு என்ன அர்த்தம் இந்த இடத்தில்? எனவே ஹுஜ்ஜு, நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி, 1337 செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா இந்த ஹதீஸை வெளியிட்டிருக்கிறாங்க.
முஹத்திஸின் பெயர் என்னமா? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். சஹாபி, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ராவியின் பெயர் என்ன? ராவி இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ராவி சஹாபி, சஹாபின் பேர் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்கள் இந்த செய்தியை எப்போது சொன்னார்கள்? குத்துபா செய்யும் போது, பிரசங்கம் செய்யும் போது சொன்னார்கள். அடுத்து கேள்வி, ஹஜ்ஜுடைய சிறப்பிற்கான ஆதாரம் என்ன? பதில், அதற்கான ஆதாரம் அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், சமிஅத்து அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டேன். சமிஅத்துக்கு என்ன மீனிங்? நான் கேட்டேன். சமிஅ கேட்டான், சமிஅத்து நான் கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டேன். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்வாரோ, லில்லாஹ் என்றால் அதுக்கான அர்த்தம் என்னவென்றால் அல்லாஹ்விற்காக, பேருக்காக, புகழுக்காக, ஹாஜி ஹாஜியான் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக இல்லாமல், ஒரு டூரிசமாக இல்லாமல், பணம் இருக்குது சும்மா ஒரு டிராவலா போயிட்டு வருவோம் என்ற நோக்கம் இல்லாமல், அல்லாஹ்விற்காக தூய்மையான எண்ணத்துடன் யார் ஹஜ் செய்வாரோ அந்த ஹஜ்ஜில் ஃபலம் யர்ஃபுத், அசிங்கமான வார்த்தைகளை அவர் பேசவில்லை. யர்ஃபுத்துக்கு என்ன அர்த்தம்? பாவமான அசிங்கமான வார்த்தைகளை அவர் என்ன செய்யல, பேசவில்லை. ஹஜ்ஜுல ரொம்ப பேணுதலா இருக்கணும். நோன்புலையும் நாம என்ன செய்யக்கூடாது? அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடாது. வணக்கங்கள் அனைத்துமே நம்மை பண்படுத்தக்கூடியதாக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். வணக்கங்கள் அனைத்துமே என்னதுமா? நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, நம்மை பண்படுத்தக்கூடியது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜு நம்மை பண்படுத்துகிறது. ஹஜ் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு போதிக்கும். ஈக்குவாலிட்டி, எல்லாம் சமம்தான் அல்லாஹுக்கு முன்னால். செல்வந்தர் ஏழை யாரா இருந்தாலும் அல்லாஹுக்கு முன்னால் சமம்தான் என்ற நிலையெல்லாம் ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் நாம காணலாம். சரி பாருங்க, யார் அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்தாரோ பலம் யர்ஃபுஸ், அதில் அசிங்கமான வார்த்தைகளை அவர் பேசவில்லை. வலம் யஃப்சுக், அவர் பாவத்தை செய்யவில்லை, பாவமான காரியத்தை அவர் என்ன செய்யவில்லை, செய்யவில்லை என்றால் ரஜஅ, ஹஜ் செய்துவிட்டு அவர் திரும்புகிறார். கயௌமி வலதத்துஹு உம்முஹு, அவருடைய தாய், அவருடைய உம்மா அவரை பெற்றெடுத்த நாளில் எவ்வாறு பாவங்கள் இல்லாத நிலையில் அவர் இருக்கிறாரோ அதை போன்று அவர் திரும்புகிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். புரியுதுங்களாமா? பாவங்கள் என்ன செய்யப்படுது? மன்னிக்கப்படுது. அதனால அல்லாஹு தஆலா வசதி வாய்ப்புகளை தரும்போது ஹஜ் செய்ய என்ன செய்யுங்க, நியத்து பண்ணுங்க.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய முஹத்தீஸ் யாருமா? அஹ்ரஜஹு அல் புகாரியு ஃபீ ஸஹீஹி. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் சிறந்த கல்விமான், சிறந்த அறிஞர். 5021வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ஹஜ்ஜின் ஒழுக்கங்கள் என்ன? ஹஜ்ஜினுடைய ஒழுக்கங்கள், ஹஜ்ஜின் ஒழுக்கங்கள் 6. எத்தனை ஒழுக்கங்கள் இருக்குதுமா? 6 ஒழுக்கங்கள் இருக்குது. சரிங்களா? அதில் முதலாவது ஒழுக்கம் நல்ல தோழமை ஏற்படுத்தி கொள்ளுதல். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட நல்ல தோழமை, நம்ம கூட அழைத்து செல்லக்கூடிய வழிகாட்டியாக நல்ல ஆட்களை என்ன செய்யணும்? தேர்வு செய்து கொள்ளணும். சரியான வழிகாட்டி இல்லாம பிதாவை போதிக்கக்கூடிய போனோம்னு சொன்னா பிதாத்தான செயல்களை நமக்கு கற்றுத் தருவாங்க. நல்ல எப்போதுமே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். நல்ல ஃப்ரெண்டுகளோட இருக்கும்போது அவங்க நல்ல விஷயங்களை நமக்கு என்ன செய்வாங்க? நினைவுபடுத்துவாங்க. கெட்ட விஷயங்களும் நம்மளை என்ன செய்வாங்க? தடுப்பாங்க. அதே போல ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நம்ம செய்ய போகும்போது நம்ம மேற்கொள்ள வேண்டிய முதல் ஒழுக்கமே என்னது? நம்ம கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஹலாலான ஆகுமான செல்வமாக இருக்கணும். திருடிய, களவாண்ட, லஞ்சம் வாங்கிய செல்வமாக இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படியான திருடப்பட்ட செல்வத்தில் ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார், லஞ்சம் வாங்கிய பணத்துல ஹஜ்ஜு செய்கிறார், வட்டி பணத்துல போய் ஹஜ்ஜு செய்யறாருன்னா அந்த வணக்கம் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யப்படாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. சுத்தமான செல்வமாக இருக்கணும். செல்வம் எப்படி இருக்கணும்? சுத்தமானதாக, ஹலாலானதாக, ஆகுமானதாக இருக்க வேண்டும். மூணாவது ஒழுக்கம் அமானிதங்களை நிறைவேற்றுதல். ஹஜ்ஜு போறதுக்கு முன்னால தன்னிடத்துல யாராவது அமானித பொருட்களை தந்திருக்கிறாங்க, தங்க நகையை தந்திருக்கலாம், பணத்தை தந்திருக்கலாம், ஏதாவது பொருளை தந்திருக்கலாம். அந்த பொருளை நம்ம என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட போய் ஒப்படைத்து விட வேண்டும். அமானிதங்களை யார் நம்மகிட்ட வந்து பாதுகாப்பா இதை வச்சுக்கிறீங்க அப்படின்னு தந்தாங்களோ அதை அப்படியே என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட போய் கொடுத்து விட வேண்டும். அமானிதத்தை பேணக்கூடிய அந்த ஒழுக்கம் நம்மிடத்துல வளர்த்துக்கொள்ளணும். பேச்சாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அதை பெற்று நம்ம என்ன செய்யணும்? அதை கரெக்டா அவங்களுடைய திரும்ப ஒப்படைக்கணும். புரியுதுங்களாமா? அது சிறந்த மூமினுடைய ஒரு பண்பு. அது ஒரு அமானிதமா உங்கள்கிட்ட வந்து ஒரு ரகசியம் சொல்றாங்க, அத்தா இது ஒரு அமானிதம், இந்த ரகசியத்தை நீங்க வந்து யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னா யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அதை பேணணும். மற்றவங்களுடைய குறைகள் இருக்குது, அவங்களுடைய செயல்பாடு ஏதாவது நமக்கு தெரிய வருதுன்னு சொன்னா அதை என்ன செய்யக்கூடாது? அவங்களுடைய மானத்தை மானபங்கு படுத்தக்கூடிய செய்திகளை யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது? பரப்பக்கூடாது. புரியுதுங்களா?
சரி, நான்காவது ஒழுக்கம் என்னன்னு சொன்னா, பிறருக்கு செய்துவிட்ட அநீதங்களை சரி செய்தல். யாருக்காவது அநீதம் பண்ணிட்டோம், யாராவது அடிச்சிட்டோம், அல்லது நம்முடைய சொந்தக்காரங்களை அவங்க கூட பேசாம உறவை முறித்த நிலையில இருக்கிறோம்னு சொன்னா அதை போய் என்ன செய்யணும், போய் அவங்ககிட்ட போய் பேசணும். நான் தெரியாம நான் வந்து பேசாம இருந்துட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் செய்த தவறுகளை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், செய்துவிட்ட அநியாயங்களுக்கு மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். அநீதங்களை சரி செய்ய வேண்டும். யாருக்காவது நம்ம அநீதம் பண்ணிட்டோம், யாருடைய காசையாவது எடுத்துட்டோம்னு சொன்னா, திருடக்கூடாது, திருடிட்டோம்னு சொன்னா அவங்ககிட்ட போய் என்ன செஞ்சிடணும், ஹஜ் போறதுக்கு முன்னால இந்த பொருளை நான் உங்க இடத்துல நான் எடுத்துட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைத்து விட வேண்டும். புரியுதுங்களாமா? அநீதங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். இது எத்தனாவது ஒழுக்கம்? இது நான்காவது ஒழுக்கம். ஐந்தாவது ஒழுக்கம் வசியத் செய்தல். ஹஜ் போறதுக்கு முன்னால செல்வம் இருக்குது, சொத்துக்கள் இருக்குது, கொடுக்கல் வாங்கல் இருக்குன்னு சொன்னா அதை என்ன செய்யணும், வாரிசுதாரர்கிட்ட பிள்ளைங்கள்ட்ட இன்னென்ன சொத்து இந்தந்த இடத்துல இருக்குதுப்பா, நான் ஹஜ்ஜுக்கு போறேன், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான வசியத், என்ன உபதேசம் செய்ய விரும்புறாங்களோ அந்த உபதேசங்களை செய்ய வேண்டும். வசியத் செய்தல், என்னென்ன சொத்துக்கள் இருக்குது, நீங்க சண்டையிடாம இது இவருக்குரிய சொத்து இவங்களுக்கு கொடுத்துருங்க, என்னுடைய செல்வத்திலிருந்து ஒரு சிறிய ஒரு தொகையை நீங்க பள்ளிவாசல், இந்த தொகையை பள்ளிவாசலுக்கு கொடுங்க, நான் வஃபாத்தாகிவிட்டால், ஹஜ்ஜுக்கு போற திரும்ப வர முடியாத சூழல் ஆகிவிட்டால் என்னுடைய செல்வங்கள் இங்கெங்க இருக்குது, என்னுடைய பிள்ளைகள் என்ன மரணத்துக்கு பிறகு அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய பாக பிரிவினை அடிப்படையில் நீங்கள் பங்கீடு செய்து கொள்ளுங்கள் என்று இருக்கக்கூடிய செல்வத்தை சொல்லிட்டு போகணும். இல்லைன்னா எந்த செல்வம் எங்க இருக்குன்னு தெரியாது இல்ல. இப்ப வசியத்தை செய்து விட்டு செல்லுதல். ஆறாவது தௌபா, மிக முக்கியமானது. செய்துவிட்ட குற்ற செயல்களை விட்டு விலகி, என்னென்ன ஒரு பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அந்த பாவமான செயலை விட்டு விலகிடணும். விலகி மனம் வருந்தி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடணும். மனம் திருந்தி, யாரெல்லாம் என்னென்ன பாவத்தை நான் செய்து விட்டேன், அல்லாஹுக்கும் தனக்கும் நன்றாக தெரியும், நாம் செய்த பாவம் அல்லாஹுக்கு நன்றாக தெரியும். அப்ப அந்த குற்ற செயல்களை நினைவுபடுத்தி, அல்லாஹ் என்னென்ன குற்ற செயல்களை நான் செஞ்சுட்டேன், என்னுடைய குற்ற செயல்களை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய், நான் செய்துவிட்ட சிறிய பெரிய குற்றங்களை எல்லாம் என்னை மன்னித்து விடு, இனிமே இந்த தவறின் பக்கம் நான் செல்ல மாட்டேன் என்று ஹஜ் வணக்கம் செய்யறதுக்கு முன்னால தௌபா செய்து பாவமான செயல்களிலிருந்து மீள வேண்டும். ஆறு ஒழுக்கங்கள். சரிங்களா? எத்தனை ஒழுக்கங்கள்மா? 6 ஒழுக்கங்கள். அடுத்து ஹஜ் மற்றும் உம்ராவின் டெபனிஷன், வரை விளக்கணம் என்ன, டெபனிஷன் என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன தெரிந்து கொள்ளலாமா?
பதில், ஹஜ்ஜினுடைய லுகத்தன் மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா அல் கஸ்து, நாடுதல். என்ன அர்த்தமா? அல் கஸ்து. அரபியோட சேர்த்து தெரிந்து கொள்ளுங்க. அரபியில அல் கஸ்து நாடுதல் என்ற அர்த்தமாகும். ஷர்அன் மார்க்க ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா, பேசுனா தெரியாம போயிடும், கவனிங்க. மார்க்க ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவில் வந்துள்ள கிரியைகளை நிறைவேற்றுவதன் மூலம் அல்லாஹுவை வணங்குதல். நபி அவர்கள் ஹஜ் என்ற வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்று தந்துள்ளார்களோ, நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வணக்கங்களை கிரியைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக அல்லாஹுவை வணங்குதல். உம்ரா, உம்ராவின் அர்த்தம் என்ன? லுகத்தன் மொழி ரீதியான அர்த்தம் வந்து அஸ்ஸியாரா. சொல்லுங்க, விசிட், சென்று பார்க்குதல். அதுக்கு என்ன அர்த்தமா? சென்று பார்க்குதல். ஷர்அன் மார்க்க ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா கஅபாவை தவாஃப் செய்வதன் மூலமும் சஃபா மர்வா இரு மலைகளுக்கு இடையில் சஇ செய்வதன் மூலமும் மொட்டையடித்தல் முடியை குறைத்தல் மூலமும் அல்லாஹ்வை வணங்குதல். உம்ரா என்ற வணக்கத்துல இதுதான் இடம்பெறக்கூடிய வணக்கங்களாகும். அல்லாஹ்வை வணங்கும் எண்ணத்தில் இந்த செயல்களை செய்யக்கூடிய வணக்கத்துக்கு பெயர் என்னமா? உம்ரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹஜ்ஜின் நிபந்தனைகள் என்ன? ஹஜ் செய்வதற்கான நிபந்தனைகள் இருக்குது. பதில், ஹஜ்ஜின் நிபந்தனைகள் 7. எத்தனை நிபந்தனைகள் இருக்குதுமா? 7 நிபந்தனைகள் இருக்கின்றன. இல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும். முதலாவது நிபந்தனை முஸ்லீமாக இருக்கணும். ஒரு காஃபிர் என்ன செய்ய முடியாது? ஹஜ் செய்ய முடியாது. புரியுதுங்களாமா? ஒரு காஃபிர் ஹஜ் மட்டும் இல்ல, தொழுதாலும் அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. நோன்பு நோற்றாலும் அந்த நோன்பு அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப முதல் நிபந்தனை என்னவாக இருக்கணும்? எந்த ஒரு வணக்கம் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் என்ன இருக்கணும்? அங்க முஸ்லிமாக இருக்கணும். சரிங்களா? முதலாவது நிபந்தனை முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை பருவ வயதை அடைந்து இருக்க வேண்டும். பருவ வயதை அடைந்தால்தான் ஹஜ் என்னவாகும்? கடமையாகும். சின்ன பிள்ளையில செஞ்சாங்கன்னா அவங்க கடமை நீங்காது. பெரிய வயதான பிறகு திரும்ப என்ன செய்யணும்? வசதி வாய்ப்பு உள்ளவங்க திரும்ப செய்ய வேண்டும். பருவ வயதை அடைந்து இருக்க வேண்டும். சின்ன வயசாக இருந்தா அவங்க மேல ஹஜ்ஜு கடமை இல்லை. ஒரு 13 14 வயசுல உங்களுக்கே தெரிய வரும், நீங்க பெரிய பிள்ளை ஆயிட்டீங்க என்ற பக்குவம் உங்களுக்கு தெரிய வரும். மூன்றாவது, சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடிமையாக இருக்கக்கூடாது. அடிமையாக இருந்தா அடிமைக்கு என்ன இல்லம்மா? ஹஜ்ஜு கடமை இல்லை. நான்காவது, ஹஜ்ஜு செய்வதற்கான ஆற்றல் இருக்க வேண்டும். ஆற்றல் இருக்கணும். ஆற்றல் இல்லாதவங்களுக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை. பொருளாதாரம், அதே போல உடல் வலிமை இருக்கணும், போயிட்டு வர்றதுக்கான வலிமையெல்லாம் இருக்கணும். சரிங்களா?
ஐந்தாவது, அறிவுள்ளவராக இருக்கணும். பைத்தியக்காரவங்க மேல என்ன கிடையாதுமா, ஹஜ்ஜு கடமை இல்லை. புரியுதுங்களா? ஆறாவது, பெண்ணாக இருக்கக்கூடியவங்க ஹஜ்ஜு போகணும் உம்ரா போகணும்னு சொன்னா அவங்க கூட மஹரமான, அதாவது திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட துணை இருக்க வேண்டும். இதுல நம்ம பகுதியில நிறைய பேர் தப்பு பண்றாங்க. பெண்கள் இன்னொரு பெண் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் பெண்களா சேர்ந்து போறாங்க, மஹரமான துணை இருப்பது கிடையாது, அது தவறு. சரிங்களாமா? என்ன இருக்க வேண்டும்? மஹரமான பெண்ணாக இருந்தால் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட தந்தை, தன் உடன் பிறந்த சகோதரர், தாயுடன் பிறந்த சகோதரர், இந்த மாதிரியான மஹரமான ஆண்கள் இருக்க வேண்டும். யார் இருக்கணுமா? மஹரமான திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட ஆண் துணையாக வர வேண்டும் பெண்ணாக இருந்தால். ஏழாவது, இத்தா இல்லாத பெண்ணாக இருக்க வேண்டும். இத்தாவில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தா அவங்க வந்து ஹஜ்ஜு செய்ய முடியாது. இத்தா இல்லாத, இத்தான்னு சொன்னா கணவன் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க 4 மாதம் 10 நாட்கள் இத்தா இருப்பாங்க. அந்த இத்தாவுடைய காலகட்டத்துல அவங்க ஹஜ்ஜு செய்ய முடியாது. இப்ப சொன்னலாமா, கணவன் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக அந்த பெண்மணி 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பாங்க. இத்தாவுடைய வகைகள் நிறைய இருக்குது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரிங்கம்மா, அடுத்த வாரத்திலிருந்து ஹஜ்ஜின் அர்கான், தூண்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம தெரிந்து கொள்வோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம ஹஜ்ஜினுடைய அர்த்தம் என்ன, உம்ராவினுடைய அர்த்தம் என்ன, ஹஜ்ஜு செய்வதற்கான நிபந்தனைகள் என்னென்ன, ஹஜ்ஜு செய்வதற்கான ஒழுக்கங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் ரொம்ப சுருக்கமாக குறிப்புகளாக நாம தெரிந்து கொண்டோம். இதை இன்ஷா அல்லாஹ் மனதில் நிறுத்தி கொண்டு நீங்க உம்ரா ஹஜ்ஜு போகும்போது இந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. சரிங்களாமா? நாமளும் இந்த விஷயங்களை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஒரு வணக்கத்தை செய்யும் போது அந்த வணக்கத்தை தெளிவாக கற்று செய்வதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.